ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு வேங்கையன் அப்படின்னு ஒரு ராஜா, ஒரு கிங். அவர் மலைநாட்டு ராஜா. அவருக்கு வந்து ஒரு கேரக்டர் இருந்தது. அவர்கிட்ட ஒருட்ட ஒரு பழக்கம் இருந்துச்சு. என்னென்னா, யாரை பார்த்தாலும் அவங்கள கேலி பண்ணுறது, அவங்கள இழிவாக பேசுகிறது, அவங்கள ரொம்ப மட்டமாக பேசுகிறது. அது பேசிட்டு அவருக்கே ரொம்ப ஹாப்பி ஆகிக்கிறோம். மற்றவங்கள மட்டமாக பேசும்போது அவருக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கிது. ஒன்று கக்கன்னு சிரிச்சுக்குவார், ரொம்ப ஹாப்பியாக இருப்பார். ஆனால் என்னென்னா, யாரை பார்த்தாலும் இன்சல்ட் பண்ணுறது அவரோட வேலையாக இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது ஒரு இதில் தர்பாரில், ராஜா இல்லை, தர்பாரில் அரியணையில் உட்காந்துருக்கிறார். அப்போது ஒரு புத்த பிட்சு உள்ளே வர்றார், ஒரு புத்த குரு, ஜெயின் குரு உள்ளே வர்றார். அவர் மெதுவாக ஸ்லோவாக நடந்து வந்துட்டுருக்காரு. உடனே இந்த ராஜா என்ன சொல்கிறாரு, என்ன குருவே, எரும மாடு மாதிரி நடந்து வர்றீங்க, எரும மாடு மாதிரி மெல்ல அசைஞ்சு அசைஞ்சு வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கக்க கக்க கக்கன்னு சிரிக்கிறாரு இந்த ராஜா. ஆனால் ஜெயின் குரு கோவமே படல. அவர் ஏதோ பாராட்டுற மாதிரி நினச்சிட்டு அவர் ரொம்ப ஸ்மைலிங்காக சிரித்த முகத்தோடு வர்றார். வந்துட்டு, அரசே, எனக்கு உங்களை பார்க்கும்போது புத்த பெருமானே, புத்த பகவானே என் முன்னாடி நிற்கிற மாதிரி இருக்குது, புத்த பெருமானே என் முன்னாடி நிற்கிற மாதிரி இருக்குது, உங்களை நான் வணங்குறேன், வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்கிறாரு புத்த குரு. உடனே அவருக்கு என்னடா அது, நம்ம எரும மாடுன்னு சொல்கிறோம், இவருக்கு கோபமே வராமல் நம்மளை வந்து புத்த பெருமான்ற மாதிரி சொல்கிறாரு. ஓகே, நம்ம ராஜா இல்லை, நம்மளை பார்த்து பயந்துட்டார், ஏன்னா நம்மகிட்ட பவர் இருக்குது, நம்ம ராஜா, அதனால் இவர் பார்த்து பயந்துட்டார் போல இருக்குது. அதனால் அவர் வாயாலேயே எதுக்காக என்னை புத்த பெருமான்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்கலான்னு நினச்சிக்கிட்டு, குருவே குருவே, நான் உங்களை எருவ மாடுன்னு சொன்னேன், ஆனால் நீங்கள் கோவப்படாமல் என்னைய புத்த பெருமான் அப்படின்னு கடவுள் ஸ்தானத்துக்கு நீங்கள் கொண்டு வைக்கிறீங்களே, அது எதனால என்னை அப்படி சொன்னீங்க அப்படின்னு நெஞ்சு நிமித்திட்டு, ஆஹா நம்மளை புகழ போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ப்ரௌடாக முகத்தை வச்சுட்டு அப்படி எல்லாரையும் பார்க்குறாரு தர்பாவில் வச்சுட்டு. குரு சொல்கிறாரு, அரசே ராஜாவே, நாம் எப்படியோ அப்படி தான் மற்றவங்களெல்லாம் நம்ம பார்ப்போம், நாம் எப்படி இருக்கோமோ அப்படி தான் மற்றவங்கள பார்ப்போம். என் கண்ணுக்கு எல்லாருமே புத்த பெருமானாக தான் தெரியுறீங்க, புத்தர்களாக தான் தெரியுறீங்க, அதனால தான் உங்ககிட்ட நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்கிறார். ராஜாக்கு டக்குன்னு விளங்கிருச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ ஒரு எருவ மாடுன்னு அர்த்தம். ராஜா நீ ஒரு எருவ மாடு, அதான் உன் பார்வைக்கு எல்லாமே எருவ மாடாக தெரியுது அப்படின்ற மீனிங் அது வந்து. ராஜா தலையை கீழே குனிஞ்சுக்கிட்டார். அதிலிருந்து யாரையுமே மட்டம் தட்டி பேசுறதில்ல, கேவலப்படுத்தி பேசுறதில்ல. அந்த ஹேபிட்டே ராஜாவுக்கு போயிருச்சு.
மற்றவங்கள கேவலப்படுத்தினார்ல, அந்த ஹேபிட்டே அவருக்கு போயிடுச்சு. அது உண்மையாகவே நிறைய மனுஷனுக்கு இந்த புத்தி இருக்கும். என்னென்னா, தான் ரொம்ப ஹை, நம்ம தான் ஒரு மேலே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க பார்க்குறவங்கள ரொம்ப கீழ்த்தரமாக பார்க்குறது, ரொம்ப இழிவாக பார்க்குறது. இன்னொன்று ஒவ்வொருத்தவங்களையும் குற்றம் கண்டுபிடிக்கிறது. ஓ இவங்க இப்படி, அதனால தான் இப்படி இருக்காங்க, ஓ அவங்க அப்படி, அதனால தான் இப்படி இருக்கிறாங்கன்றது குற்றம் கண்டுபிடிக்கிறது. இதெல்லாம் நிறைய மனுஷனுக்குள்ளே இருக்கிற ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு புத்தி. அது வந்து அது மாற்றிக்கணும், கண்டிப்பாக இந்த குணத்தை மாற்றிக்கணும். மற்றவங்க எல்லாமே இன்சல்ட் பண்ணுறது இல்லை, எல்லாருமே மனுஷங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும், ஒவ்வொரு ஹேபிட் இருக்கும். அவங்க ஒவ்வொருத்துல ஒவ்வொருத்தவங்க உயர்ந்தவங்களாக இருப்பாங்க. அதுக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ரொம்ப இழிவாக பேசக்கூடாது தானே. அதுதான் புத்த குருவும் சொல்லியிருக்கார். நம்மளே யாரையுமே ஸ்கூல்லையும் சரி, எங்கே வெளியே பொது இடத்துலையும் சரி, யாரையுமே கேவலமாக பேசக்கூடாது. கேவலமாக இழிவாக யாரையுமே பேசக்கூடாது. ஏன்னா நம்ம மனசு சுத்தம் இல்லாமல் இருக்கிறதுனால தான் பார்க்குறது எல்லாத்தையும் நம்ம அப்படி பேசுவோம். நம்ம மனசு சுத்தமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, நம்ம எண்ணங்களுமே நல்லாயிருக்கும். யாரையும் இப்படி பேச மாட்டோம் நம்ம. சரியா? ஆச்சி உங்களுக்கு நாளைக்கு வேறொரு குட்டி கதையோடு வரேன்.